வா உன் கூடயுமா அரசியல் பண்ணணும், ராஜாஜி காலத்திலேருந்து இந்த வேலையை தனப்பா பண்ணிட்டு இருக்கிறோம், திமுகவை அழிப்பேன் ஒழிப்பேங்கிறவங்களோட தானப்பா நாங்களும் பயணம் பண்ணிட்டு இருக்கோம். எம்ஜிஆர் அதை சொல்லி இருக்கிறாரு, கட்சித் தலைவர் ஜெயலலிதா அவர்களை சொல்லி இருக்கிறார்கள், நிறைய பேர் இந்த வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறாங்க. நான் எங்கே வந்திருக்கேன், என் வேலை என்னங்கிறத விட்டுட்டு வேற எதையோ பேசிக்கிட்டு இருந்தது.
உன் கூட எல்லாம் அரசியல் பண்ணணுமா அப்படின்னு உரிமையிலே போடுறீங்க, அவர் தான் போட்டிருக்கீங்கன்னு எல்லாருக்கும் புரிஞ்சுக்கிறாங்க. பாவம் அரசியல், ஒப்புவிப்பு அப்படின்னு ஒரு நாலஞ்சு வார்த்தைகளை பயன்படுத்தி இருக்கிறீங்க. அதற்கான காரணம் என்ன?
ட்வீட் போடுறப்பவே நான் இலங்கையில தான் இருந்தேன், படப்பிடிப்பு. சபா உன் கூடயுமா அரசியல் பண்ணணும் அப்படின்றதோட சென்ஸ் வந்து ஒன்று சக வயது ஒத்த நன்கு தெரிந்த அறிந்த நபர் அப்படிங்கிறது ஒன்றும் இருக்கு. அடுத்தது ராஜாஜி காலத்திலேருந்து இந்த வேலையை தனப்பா பண்ணிட்டு இருக்கிறோம், திமுகவை அழிப்பேன் ஒழிப்பேங்கிறவங்களோட தானப்பா நாங்களும் பயணம் பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதும் அதுல மீனிங் ஆகுது. அது கொடுத்துருக்க எல்லாமே வந்து ரொம்ப ஷார்ட் ஃபார்மா அது மொத்தமா அது ஒண்ணுக்கு நாலு தடவை கேட்டுட்டு அதுக்கான ஷார்ட் ஃபார்ம்ஸ் தான் சின்ன சின்னதா சின்ன சின்னதா அது ஒரு ஒப்புவிப்பா இருந்தது. அந்த மனப்பாடம் வந்து அவ்வளவு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. கிட்டத்தட்ட அவ்வளவு நேரம் பேசுற மனப்பாடம்ங்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான் அப்படிங்கறதெல்லாம் அதுல இருந்தது. அப்புறம் திராவிட மாடல்னு சொல்லிக்கிட்டு பெரியார் அண்ணாவோட பேரை ஏமாத்திக்கிட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கிற குடும்ப அரசியல் அவங்க தான் நமக்கு நேரடியான எதிரி அப்படின்னு சொன்னதாக இருக்கட்டும். அந்த அதுல எல்லாத்துலயுமே வந்து ஒரு என்ன சொல்றது ஒரு தெளிவின்மை. நான் எங்க வந்திருக்கேன், என் வேலை என்னங்கிறத விட்டுட்டு வேற எதையோ பேசிக்கிட்டு இருந்தது. அப்படி அது என்னன்னா ஒருவேளை விஜய் அவர்கள் வந்து தானா உட்காந்து பேசியிருந்தா கூட வேற எதையாவது பேசியிருப்பாரு. அதை போய் இல்ல இல்ல நீங்க ஒரு சுத்தமான அரசியல் பேசணும் நான் எழுதி தரேன்னு எழுதி கொடுத்தான் பாருங்க. சோ அதான் எழுதி கொடுத்தேன். ரொம்ப பெரிய வாசிப்பால், அதுவே பெரிய சர்க்காசமா சொன்னதுதான். எங்க போய் பிடிச்சானோ தெரியல, என்னத்தை எழுதி கொடுத்துருக்கான்னு இருக்கும் இல்லையா. சோ அதை தான் அப்படி போட்டிருந்தாரு.
இப்ப நம்ம ஒரு முன்முடிவுக்கு வர முடியாது இல்லையா? அது யாரோ எழுதி கொடுத்து அவர் பேசினார் அப்படிங்கிற புரிதலுக்கு நகர முடியாது இல்லையா?
ஏன் புரிதலை நான் எழுதியிருக்கேன், நான் அப்படித்தான் புரிந்து கொள்கிறேன்.
அப்படி புதுசா ஒருத்தர் வரும்பொழுது இப்படியான விமர்சனத்தை வச்சு மட்டுப்படுத்துறதுங்கிறது வந்து யாரும் வரக்கூடாது அப்படிங்கிற எண்ணமோ?
அப்படி கிடையாது. அப்படி மட்டுப்படுத்துறதா இருந்தா விஜயகாந்த் சார் எப்படி அந்த உயரத்திற்கு வந்தார்? ஆனா அந்த உயரத்திற்கு வந்தவர் அதற்கு பிறகு என்ன ஆனார்னு இருக்கு. திரு கமலஹாசன் அவர்களே வந்து டிவியை போட்டு உடைச்சிட்டு அந்த மாதிரி நம்ம இப்போ நம்ம கூட்டணி கட்சியில தான் இருக்கிறாரு. அதற்கு முன்பு ஐயா ராஜாஜி இருக்கிறாங்க, எம்ஜிஆர் அதை சொல்லி இருக்கிறாரு, கட்சித் தலைவர் ஜெயலலிதா அவர்களை சொல்லி இருக்கிறார்கள். நிறைய பேர் இந்த வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறாங்க. சோ அதனால அவர்களை மட்டுப்படுத்துவதுங்கிறது நம்ம வேலையும் கிடையாது. அது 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 நான் பேசுறதுனால என்ன மட்டுப்பட்டு போயிடுவாரா என்ன? ஒரு அரசு ஒரு அரசியலுடைய தலைவர் அப்படி மட்டுப்பட்டு போயிட முடியுமா என்ன? பட் ஆனா நான் பேசுறேன்னா கிட்டத்தட்ட இங்க எட்டரை கோடி பேர் இருக்கிறோம்னா எட்டரை கோடி பேர்ல அரசியலுக்காக யார் வந்தாலும் ஒருத்தன் பேசிட்டு தான் ஆகணும். இப்ப நான் பேசினேன், நான் நடிகன் உங்களுக்கு வெளியே தெரிஞ்சது, நான் ஒரு அரசியல் பெருமுகர் வெளியில தெரியுதுங்கிற மாதிரி எல்லாரும் பேசினது தான் அது. அந்த எல்லாருடைய ஒற்றை குரலா தான் நான் அதை வெளிப்படுத்துறேன். அப்புறம் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் அப்படியே இருக்குது, அனைத்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அது வந்து கட்சி அப்படியே இருக்கிறது அல்ல, மக்களுடைய ஒத்து போகக்கூடிய கொள்கையுடைய கட்சி அப்படியே இருக்கு. மக்கள் எப்பவுமே அவங்க தேவைக்கு எல்லாத்தையும் வச்சுக்குவாங்க, தேவையில்லாத தூக்கி போட்டுருவாங்க. அப்படி நிறைய விஷயங்களை தூக்கி போட்டாங்கன்னு தான் நான் சொல்றேன். அவங்களுக்கு திமுக அதிமுக போன்ற கட்சிகளும் அந்த கொள்கையும் அவங்களுக்கு தேவைப்படுது, அதனால வச்சிருக்காங்க. மத்ததெல்லாம் தேவைப்படல தூக்கி போட்டாங்க. அப்படி ஒரு நாள் தூக்கி போட்டுருவாங்க. அதாவது ஒத்துப்போவது என்பது என்ன, திரு விஜய் அவர்கள் இன்னைக்கு இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை நேசிக்கக்கூடிய ஆதரிக்கக்கூடிய மக்களை அவர் சிறுக சிறுக அவருடைய கொள்கைகளால் ஈர்த்து அவர் ஒரு இடத்துல இதே மாதிரி போய் உட்கார்றதுங்கிறது பாசிபிள் தானே. இல்ல இல்ல முடியாதுங்களாம் இங்க கிடையாது, அது எல்லாமே பாசிபிள் தான். It's take time, அவ்வளவுதான். ஆனால் உண்மையிலேயே விஜய் போன்றோர் வந்து என்னை போன்ற அரசியல் பேசுபவர்கள், உங்களை விமர்சிப்பவர்கள், அவங்க கிட்ட இருந்தா நீங்களே திருந்தணும். உங்க குறைகளை சொல்பவர்கள் யார்? உங்ககிட்ட இருக்கிற குறைகளை நீங்க களையிறதே நாங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு ஒண்ணு ஒண்ணா புரிய ஆரம்பிக்கும். நீ அதுல இருந்தா நீங்க ஒண்ணு ஒண்ணா எல்லாத்தையும் வெளியே, ஏன்னா நீங்க வந்திருக்கிறது மக்களுக்கு சேவை செய்யத்தானே. அப்படி வரும்போது நம்ம யாருக்காக பேச போறோம்? மக்கள் சேவைக்கு வரவங்கள்ட்ட இருக்க தவறுகளை சுட்டி காட்டுறது நம்முடைய வேலை. அவங்க அந்த தவறுகளை கொஞ்சம் கொஞ்சமா திருத்தி ஃபார்வர்டு தான் வரணும். இது வந்து மட்டுப்படுத்த ஒரு வேலையே இல்லை. நீங்க முன்னேறி வருவதற்கு இதை பயன்படுத்திங்க.